சில பேர் அமாவாசை வந்தாலே பயப்படுவாங்க. என் பொண்ணு வந்து அன்னைக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணிடுவா, என் பையன் வந்து கையில கிடைக்கிறதெல்லாம் உடச்சிடுவான், எனக்கு அமாவாசை ஆனா உடம்பு முடியாம போயிடும், இப்படி சொல்றத நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த அமாவாசைக்கு மட்டும்தான் இதனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி அமாவாசை தினத்துல கடல் அலைகள் ரொம்ப வேகமா இருக்கும், அது ஆக்ரோஷமா இருக்கும். அது அதனுடைய தன்மை. நம்ம இல்லத்துல அமாவாசை அன்னைக்கு எத்தனையோ சாம்பிராணிகள் வந்து நம்ம போடுறோம். நம்ம இடத்துல கூட பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு மூலிகை சாம்பிராணி எல்லாம் கூட நம்ம ஆலயத்துல தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருப்போம், ஒரு நாள் தவறாம. எத்தனையோ பேர் இந்த இடத்துல அழுகையோட, மன உளைச்சலோட, தீய சக்தியின் ஆதிக்கத்தோட வரும். வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க பிரச்சனைகள் தீர்ந்து அந்த சக்தியினுடைய ஆதிக்கம் இந்த இடத்துல இருக்கும். அது ஆலயமா இருந்தால் கூட அதெல்லாம் நீங்கிறதுக்காக இந்த இடத்துல நூற்றி எட்டு மூலிகையினுடைய சாம்பிராணியை நம்ம தொடர்ந்து இந்த ஆலயத்துல காலையில சாயங்காலம் ரெண்டு வேளை போடுறோம்.